புதிய பறவைன்னு ஒரு படம் வந்தது. ஒரு அருமையான பாட்டு, எங்கே நிம்மதி அங்கே எனக்கோர் இடம் வேண்டும். எம்எஸ்வி அவர்கள் அறுபது வயலினுக்கு மேல வச்சு அந்த பாட்டை கம்போஸ் பண்ணார். கவியரசரை தவிர இந்த சுச்சுவேஷனுக்கு யாருமே பாட்டு எழுத முடியாதுன்னு முடிவு பண்ணி அவர் பாட்டு எழுத சொன்னாங்க. விஸ்வநாதன் ராமமூர்த்தி அவர்கள் அந்த பாட்டை கம்போஸ் பண்ணார். டி எம் சௌந்தரராஜன் சிம்ம குரலோ நாபி கமலத்திலிருந்து உயிரை கொடுத்து பாடினார். நடிகர் திலகம் அந்த பாட்டுக்கு நடிக்க போறார். ஒரு காலத்துல இந்த படத்துக்கு ஒரு புள்ளி விவரம் நடத்தினாங்க தமிழ்நாட்டுல. இந்த நாலு பேர்ல யாருக்கு முதல் மதிப்பெண் என்று கேட்டார்கள். ஆனா தமிழக மக்களுடைய புள்ளி விவர விடை என்ன தெரியுமா? நாலு பேருக்குமே நூறு மதிப்பெண்கள் என்று ஒரு தீர்ப்பை வழங்கியது என்று சொன்னால் ஒருவரை விட ஒருவர் விஞ்சி நின்றாங்க ஒரு காலத்துல. அப்பேற்பட்ட காலத்துல என்ன அழகா எழுதினார் பாருங்க. இந்த வார்த்தை யாருமே இதுவரைக்கும் டச் பண்ணல. எனது கைகள் மீட்டும் போது வீணை அழுகின்றது, எனது கைகள் தழுவும் போது மலரும் சுடுகின்றது. என்ன நினைத்து என்னை படைத்தான் இறைவன் என்பவனே, என்னை படைத்து பெண்ணை படைத்த இறைவன் கொடியவனே என்று அருமையாக எழுதினார்.
எனது கை தழுவும் போது மலரும் சுடுகின்ற.